Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் sri Vishal Cars. இவங்கக்கிட்ட ரொம்ப குவாலிட்டியான cars கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட கிடைக்கும். இவங்க location Vellore new bypass road near Chennai Silk. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. ஸ்ரீ விஷால் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி மஹேந்திரா குவான்டோ ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. டீசல் இன்ஜின், நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, original leather seat, A B S brake, air bags, remote control, company music system இருக்குது. செவன் சீட்டர் வண்டி. வண்டியில் டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. ஷோரூம் கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் நாலு லட்சம், ஃபோர் லேக்ஸ். இந்த வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், ஓட்டி பாருங்கள். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். ஸ்ரீ விஷால் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி மாருதி டிசையர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. Diesel engine, top end model, insurance கரண்ட்டில் இருக்குது. Tyres up to eighty percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment இருக்குது. நியூ லெதர் சீட் கவர்ஸ் இருக்குது. Steering audio control, remote control lock, touch screen music system இருக்குது. மற்ற வண்டியில் டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் ஷோரூம் கண்டிஷனில் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட price five lakhs twenty five thousand, ஐந்து லட்சத்தி இருபத்தைந்தாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.
Sri Vishal கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி வோக்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. எண்பத்தைந்தாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. டீசல் இன்ஜின், இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. Tyres up to seventy percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment இருக்குது. New leather seat covers, air bags, A B S brakes, remote control lock, company music சிஸ்டம்னு எல்லாமே இருக்குது. வண்டியில் டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த வண்டியோட price four lakhs seventy five thousand, நாலு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்களுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். ஸ்ரீ விஷால் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி போலோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Diesel engine, tyres up to sixty percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, original leather seats, A B S brake, air bags, steering audio control, touch screen music music system எல்லாமே தரமாக ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம், three lakhs fifty thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.